நாட்டுக்கே வழிகாட்டும் மாதிரியான ஏராளமான திட்டங்களை நீங்க உருவாக்கின நம்ம திராவிட மாடல் அரசு உருவாக்கி இருக்கு. கிராமப்புற பொருளாதாரத்தையும் பெண்களோட முன்னேற்றத்தையும் சாத்தியப்படுத்தின மாபெரும் திட்டம் மகளிர் சுய உதவி குழுக்கள் திட்டம். உங்கள நிறைய பேர் சுய உதவி குழுக்களால பயனடைஞ்சிருப்பீங்க. துணை முதலமைச்சரா இருந்தப்போ நானே பல மணி நேரம் மேடைகள்ல நின்று சுழல்நிதி வழங்கி இருக்கிறேன். இதோட அடுத்த கட்ட பாய்ச்சலா தான் மகளிர் உரிமை தொகை கொடுக்கிறோம். நீங்க எல்லாரும் கட்டணம் இல்லாம பஸ்ல போறீங்களே, அந்த விடியல் பயண திட்டம் பெண்கள் முன்னேற்றத்துல எவ்வளவு பெரிய பங்களிப்பை செலுத்துதுன்னு எண்ணி பாருங்க. நீங்க காலையில சீக்கிரம் வேலைக்கு போகணும்னு அவசர அவசரமா கிளம்புவீங்க. அதுக்கு நடு நடுவில சமையல் செய்யணும். ஆனா அந்த சுமையை குறைக்க அரசு பள்ளிகளை படிக்கிற நம்ம குழந்தைகளுக்கு சத்தாவும் சுவையாவும் காலை உணவு கொடுக்கிறோம். நம்ம வீட்டு பசங்க காலேஜ் முடிச்சிட்டு வேலைக்கு போறதுக்கு தயாரா இருக்க அளவுக்கு நான் முதல்வன் திட்டத்துல திறன் மேம்பாட்டு பயிற்சிகளை வழங்குகிறோம். நம்ம பசங்க படிச்சு முன்னேறி வரணும்னு புதுமை பெண், தமிழ் புதல்வன் போன்ற திட்டங்களை செயல்படுத்திட்டு இருக்கோம். இப்படி ஒவ்வொரு துறையிலையும் பல திட்டங்களை நம்ம திராவிட மாடல் அரசு செயல்படுத்திட்டு வருது.